Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தேமல், படர்தாமரை, சின்ன சின்ன குருக்கள் வரது நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையாகவும் இருக்கும். தேமல் படர்தாமரை வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். உடல் எடை அதிகமாக இருக்கிறது, உடம்புல அதிகமாக வியர்வை வியர்வை சுரந்துக்கிட்டே இருக்கிறது, அடிக்கடி தண்ணியில் வேலை செய்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் கூட நமக்கு தேமல் படர்தாமரை வந்துக்கிட்டே இருக்கலாம். முக்கியமாக ஆண்களை விட பெண்களுக்கு தான் இது அதிகமாக வரும். இடுப்பை சுற்றி அல்லது வந்து தொடை இடுக்கு பகுதி இந்த மாதிரி இடங்களில் வந்துச்சு அப்படின்னா சொரிச்சல் அதிகமாகவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடலில் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் போது தேமல் அடிக்கடி வந்து தொல்லை தந்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம க்ரீம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணால் கூட அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நமக்கு குணமாகும். அப்புறம் அந்த அந்த க்ரீமை நமக்கு யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டின உடனேயே திரும்ப நமக்கு அதே இடத்துல வந்து அதிகமான சொரிச்சலை ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு தலையில் கூட வட்ட வட்டமாக வந்து அந்த இடத்துல மட்டுமே முடிகள் உதிர்ந்து தேமல் பிரச்சனை இருக்கும். தேமல்லையே நிறைய வகை இருக்கும். படர் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமான சொரிச்சலையும் நமக்கு எரிச்சலையும் தரக்கூடியது. ஆனால் இன்னும் சில தேமல் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாகவே இருக்கும். ஆனால் நமக்கு சொரிச்சலே இருக்காது. எந்த வகையான தேமலாக இருந்தாலும் சரி டக்குன்னு ஈஸியாக அதை போக வைக்கிறதுக்குரிய ஒரு அருமையான டிப்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது வேப்பிலைகள் தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகள் கிடைச்சா அந்த வேப்பிலைகளை எடுத்து யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு வேப்பிலைகள் கிடைக்காம கூட இருக்கலாம். அந்த மாதிரி வேப்பிலைகள் கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் வேப்பிலை பவுடர் கிடைக்கும். அந்த வேப்பிலை பவுடரே கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வேப்பிலைகளை நான் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுட்டேன். அது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து பத்து பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். சின்ன பூண்டாக நாட்டு பூண்டாக எடுத்து சேர்த்துக்கணுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம இதை அரைகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நாம் அரைச்சி வச்சதை இந்த மாதிரி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தால் போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா மஞ்சள் தூள். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கறி மஞ்சள் தூள் எடுத்துக்கணும். இதில் கால் ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மஞ்சள் தூளையும் இந்த எண்ணெயும் கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நல்ல பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை நாம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு தேமலாக இருந்தாலும் சரி அல்லது படர் தாமரையாக இருந்தாலும் சரி ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இது வரைக்கும் நம்ம என்னென்னமோ வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் இதை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த தேமல் படர் தாமரையிலிருந்து ஒரு அருமையான விடுதலை கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதிகமான பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணோன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த எண்ணெயும் மிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நம்ம இப்போ அரைச்சி வச்சதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ நம்ம யூஸ் பண்ணோமோ அப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதிகமான தேமல் அல்லது படர் தாமரை இருக்கக்கூடிய இடங்கள், தலையில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு இடம் மட்டும் ரவுண்டாக வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய முடிகள் மட்டும் கொட்டும், செதில் செதிலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதிகமான சொரிச்சலும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது யூஸ் பண்ணலாம். அல்லது கை, கால், இந்த மாதிரி முகம், கழுத்து, முதுகு இந்த மாதிரி இடங்களில் கூட தேமலோ படர்தாமரையோ இருந்தால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். தேமல் படர்தாமரை இருக்கிற இடங்களை முதல்ல நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கணும். நம்ம குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு யூஸ் பண்ணி நல்லா அதை கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எடுத்து அது மேலே இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. இது நம்ம உடனடியாக கழுவிடக்கூடாது, அதிக நேரத்துக்கு இதை அப்படியே விட்டு வைக்கணும். அதனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு பேண்டேஜோ அது மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு இது அப்படியே இருக்கும். படர்தாமரை இருந்த இடம் தெரியாமல் போயிடுங்க. இதை அப்படியே வச்சு விட்டுடலாம். தேமலாக இருந்தாலும் சரி அல்லது படர் தாமரையாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து நம்முடைய உடல் அழகையும், அதாவது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய தோலோட அழகையும் கெடுத்து நம்முடைய மன நிம்மதியையும் கெடுக்கக்கூடியதான் இந்த தேமலும் படர் தாமரையும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. முக்கியமாக இதில் தைமோகுயினன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறதால இது நமக்கு இருக்கக்கூடிய அந்த தேமலையும் படர்தாமரையும் டக்குன்னு போக வைக்கும். இந்த கருஞ்சீரகத்துலேருந்து நமக்கு ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தால் போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா பூண்டு தான். நல்லா நாட்டு பூண்டாக பார்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து பூண்டு வரைக்கும் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. சின்ன பூண்டாக இருக்கணும். நம்ம உடம்புல அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு. அதனால தான் நம்ம இந்த பூண்டையும் சேர்த்துருக்குறோம். நம்ம உடம்புல தேமல் படர்தாமரை வர்றதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறது. தேமலும் படர்தாமரையும் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஈஸியாக பரவக்கூடிய ஒரு நோயின்னு கூட சொல்லலாம். வீட்டில் ஒரு ஆளுக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை நம்ம யூஸ் பண்ணும்போது நாளடைவில் நமக்கும் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி வேர்க்கிற உடம்பாக இருந்தால் இந்த தேமல், வேர்க்குரு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அதிகமாக வரும். இப்போ நாம் தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இந்த கரண்டியில் போட்டுக்கலாங்க. இந்த தேமலும் படர்தாமரையும் நம்ம வீட்டில் செல்ல பிராணிகள் இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்டேருந்து கூட வரலாம். அதாவது இந்த காளான் கிருமிகள் அதிகமாக உருவாகக்கூடியது பார்த்திங்கன்னா பூனை, நாய், மனிதர்கள் இவங்க மூணு பேர்கிட்டையும் மாற்றி மாற்றி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் செல்ல பிராணிகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு நாம் பார்க்கணும். இப்போ நாம் இந்த கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். அது என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். சுத்தமான தேங்காய் எண்ணெய் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. அதாவது நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் மூழ்கிற அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த கரண்டியை இப்போ வந்து நம்ம டைரெக்டாக இந்த மாதிரி வச்சு சூடு பண்ணி எடுத்தோன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா காஞ்சு வரணும். அந்த பூண்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா கருகிற அளவுக்கு நல்லா காஞ்சு வரணுங்க. ரொம்ப கருமையாகிற அளவுக்கு நம்ம போட்டு காய்க்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்த உடனே நாம் இதை இறக்கிடலாம். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க மண்ணில் அதிகமாக விளையாடினாலோ அல்லது வேறு ஏதாவது காரணத்தாலோ கூட அவங்க உடம்புல குட்டி குட்டியாக குருக்கள் மாதிரி நிறைய புண்ணு வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன குருக்கள் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இதை போட்டு விடலாங்க. டக்குன்னு போயிடும் அது.
இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து கீழே தூக்கி வச்சுட்டேன். இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போதே அந்த மஞ்சள் தூளை சேர்த்து நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இப்போ நாம் இதை ஒரு பவுல்லையோ அல்லது ஒரு பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதிக நாளுக்கு நாம் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம இதை யூஸ் பண்ணும்போதே நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்லயே நம்ம பார்த்தோம், ஒரு பேஸ்ட்டை அரைச்சி தேமல் படர்தாமரை இருக்கக்கூடிய இடங்களில் அந்த பேஸ்ட்டை வச்சுட்டு நம்ம ஒரு துணி அதுக்கு மேலே வச்சு விடணும். ரொம்ப நேரத்துக்கு அது இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ அல்லது சும்மா இருக்கும்போது கூட இந்த எண்ணெயை போட்டு விடலாம். அதாவது இந்த எண்ணெயை போடுறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா அந்த இடத்த சுத்தப்படுத்தணும். அந்த இடத்த நல்லா சோப்பு வச்சு கழுவுனதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை அந்த இடத்துல போட்டு விடணுங்க. இது நாம் ஒரு மூணு நாள் போட்டு விடும்போதே அந்த தேமல் படர்தாமரை இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் சொரிச்சலெல்லாம் போயிடும். இப்போ தான் உங்களுக்கு தேமலும் படர்தாமரையும் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம இப்போ ரெண்டாவது பண்ணதே வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லை முன்னாடியே வந்து அதிகமான சொரிச்சல் செதில் செதிலாக எல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. சில குழந்தைங்களுக்கோ அல்லது பெரியவங்களுக்கோ கூட இந்த மாதிரி குட்டி குட்டியாக புண்ணு மாதிரியே வரும். அதிகமான சில பேருக்கு சொரிச்சல் கூட இருக்கும், சில குழந்தைங்களுக்கு சொரிச்சல் இல்லாமலும் இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக புண்ணு இருக்கக்கூடிய இடங்களில் கூட நம்ம இந்த எண்ணெயை போட்டு விட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த புண்ணெல்லாம் சீக்கிரமாக ஆறி போயிடும். அந்த சொரிச்சலெல்லாம் டக்குன்னு நின்றுடும் நமக்கு. நிறைய பேருக்கு முதுகு பகுதி, தொடை இடுக்கு பகுதியில் அதிகமான அரிப்பு இருக்கும், படர்தாமரையும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முதல்ல நம்ம செஞ்சு வச்சோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட்டு, அதை ஃபுல்லாக அரைச்சி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம குளிக்கணும். அடுத்ததாக குளித்து முடித்து உடம்பெல்லாம் நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை போட்டு விடலாம். அல்லது தூங்கும்போது இந்த மாதிரி போட்டு விட்டாவே போதுங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.